இந்த பகுதி மக்கள்கிட்ட என்ன வாக்குறுதி கொடுத்து நீங்க வாக்கு சேகரிக்க போறீங்க?
இந்த பகுதியில் இதுக்கு முன்னால வந்த வேட்பாளர்கள் நின்றவங்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரைக்கும் எந்த வித உதவியும் இந்த மக்களுக்கு தென்காசியில மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தர் உதவி உதவி செய்யலை. ஒண்ணு. ரெண்டாவது, இங்க வந்து இது ஒரு ஹைடெக் மாநிலம் மாவட்டமா மாத்தணும், அது எங்களுடைய கோரிக்கையா இருக்குது. அதுக்கு மோடிஜி அவர்களை பார்த்து நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் அங்கு போய் நாங்கள் சென்று மக்களுக்காக வாதிடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அதற்காக தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்பதாக இருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, திமுக செய்த துரோகங்கள், மக்களுக்கு செய்த துரோகங்களை அதிகமாக சொல்லி ஏமாத்துவாங்க தெரியுமில்ல உங்களுக்கு. இப்ப கூட நிறைய பம்ப்ளெட் கொடுத்து ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏமாற்றி பேரொழிகளை பற்றி தோலுறுத்தி காட்டி, உதாரணத்துக்கு சொன்னா டாஸ்மாக் சொன்னீங்க, அது வந்து அவங்க முதல் கையெழுத்து நாங்க வந்து கேன்சல் பண்ண சொன்னாங்க, செய்யல. ஆமா, நீட் நீட்டை பத்தி ஏமாத்தி இன்னும் ஏமாத்திட்டு இருக்காங்க. கையெழுத்து அவங்க நாங்க நீக்கிறோம்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு ஒரு ஊரா போய் கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மக்களை ஏமாற்றி பொழைப்பு கொண்ட கூட்டத்தை விரட்டி அடித்து விட்டு மீண்டும் இந்தியாவிலே நானூறு இடங்களை வெற்றி பெற்று மீண்டும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் நிச்சயமாக பிரதமர் ஆவார்கள் என்பதை தெரிவிக்கிறதாகவும் நான் இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியை வெற்றி வேட்பாளராக வருவேன் என்று.
இருங்க. இந்த தொகுதி வந்து சிட்டிங் எம் எம்பியோட தொகுதியா இருக்குது, திமுக எம்பியோட தொகுதி. அவங்க செய்யாத சொல்லி என்ன சொல்லி வாக்கு கேட்க போறீங்க?
இதுவரைக்கும் அவர் ஜெயிச்ச பிறகு யாருமே பார்த்த மாதிரி இந்த மக்கள் கேட்ட நாங்க ஜெயிச்ச பிறகு பார்த்திருக்கோம், அதுக்கப்புறம் இன்னும் அவரை சந்திக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஜெயிச்ச உடனே வீட்டுல படுத்துக்கிட்டார், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. இந்த மக்களை போய் சந்தித்து என்ன குறைகள் இருக்குது, எதை செய்யணும் அப்படிங்கிறத இவர் கேட்கலங்கிறத மக்கள் சொல்றாங்க. அப்புறம் அவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க, மக்கள் தெரிஞ்சுக்குவாங்கல்ல. அதனால பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க வந்து மக்களுடைய சேவைகளை, அவங்களுடைய உணவுகளை புரிந்து அவங்களுக்கு தேவை சேவையை செய்யணும் இல்லையா? அது இதுக்கு முன்னால் வந்து தனுஷ் செய்யல, அது திமுக செய்யல. பாராளுமன்றத்துல போய் டீ குடிச்சிட்டு வந்தாங்க அஞ்சு வருஷமா. அதை நான் நிச்சயமா நான் செய்ய மாட்டேன்னு மக்களுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து சமுதாய புரட்சி செய்து அதுக்கப்புறம் மக்களோட மக்களாக இருந்து அரசியல் ஆரம்பித்து இன்னைக்கு இப்ப பாரத பிரதமர் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்னைக்கு நான் அந்த பகுதியில வேட்பாளர் தாமரை சின்னத்தில் நிற்கிறேன். அதனால பணி செய்ய காத்திருக்கிறேன். மக்கள் வாக்களிப்பார்கள், வெற்றி பெறுவோம், பணி செய்வோம்.
தென்காசி தொகுதி வந்து தொழிற்சாலைகள் எதுவுமே இல்லை. தென்காசி தொகுதியில வந்து தொழிற்சாலைகள் எதுவுமே இல்லை. இந்த தொழிற்சாலைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளை நீங்க வெற்றி பெற்று வரும்போது
நிச்சயமா நிச்சயமா தொழிற்சாலைகள் வேணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்போ பூக்கள் வந்து இங்க அதிகமா இருக்குது, நமக்கு தெரியும். இந்த சங்கரநாயகர் கோயிலை பத்தி சங்கரன் கோயில், கடையநல்லூர், தென்காசி, இந்த பகுதியில எல்லாம் பூக்கள் அதிகமா விளையுது. இந்த பூக்களுக்கு ஒரு சென்ட் ஃபேக்டரி கூட கிடையாது. ஆனா மக்களுடைய கோரிக்கை ரொம்ப ஆண்டுகளா இருக்கு. முன்னால் வந்த வேட்பாளர், முன்னா முன்னால் வந்த எம்பிகள் எல்லாம் சொன்னாங்க, ஆனா யாரும் செஞ்சு கொடுக்கல. இதெல்லாம் இதெல்லாம் முக்கியமா நம்ம வச்சுக்கோம். ஹைடெக்கா கொண்டு வரணும், ஐடி பார்க் கொண்டு வரணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த தொகுதி மக்களுக்கு செய்யலான் இருக்கேன். இந்த லெமன் இருக்கு பாத்தீங்களா, லெமனுக்கு வந்து ஸ்டோரேஜ் கிடையவே கிடையாது. ஸ்டோரேஜ் வேணுமா இல்லை? இந்த பக்கம் லெமன் வந்து அதிகம். இங்க இருந்து கடையநல்லூர், தென்காசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், புளியங்குடி இந்த பக்கத்துல எல்லாமே விளைச்சல் வந்து அதிகமா இருக்குது. எலுமிச்சம்பழம், இப்ப எலுமிச்சம்பழத்துக்கு ஸ்டோரேஜ் இல்லாம விலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க மக்கள். அதுக்காக அதெல்லாம் கொண்டு வரணும்னு ஆசை இருக்குது. அதுக்கு மக்கள் தாமரையில் வாக்களிப்பாங்க.
நெல் குடம், நெல் குடம், நெல் குடம், நெல்
ஆமா
இது நீண்ட நாள் கோரிக்கையாக வந்து ஜவுளி பூங்கா கொண்டு வரணுங்கிற ஒரு கோரிக்கை இருக்கு.
கொள்முதல் குடம்.
ஆமா,
அதே மாதிரி இங்க உள்ள இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்துறது சிப்காட் வந்து கொண்டு வர்றதா சொன்னாங்க. ஆனா எல்லாமே கிடப்பில் போடப்பட்டிருக்கு.
அதான் சொல்றேன், தொழில் மையமாக கொண்டு வர வேண்டும், ஹைடெக்காக இருக்க வேண்டும். குற்றாலத்தை வந்து உலக ரீதியில கொண்டு வரணும். ஏன்னா குற்றாலம் வந்து சாதாரண இடம் இல்லை. இன்டர்நேஷனல்ல இருந்து உலக ரீதியில அனைவரும் இந்த குற்றாலத்துக்கு வர்றாங்க, அருவியில வந்து குளிக்கிறாங்க. ஆனா அதை வந்து ஏன் பிரசித்தி பெற்ற உலக ரீதியில கொண்டு வரணும், முதன்மையா கொண்டு வரணுங்கிறது எனக்கு ஆசை இருக்கு. அதே மாதிரி இந்த மக்களுக்கும் ஆசை இருக்கு. இதை சுற்றுலா தலமாக உலக ரீதியா முதல் சுற்றுலா தலமாக கொண்டு வரணும், அதை கொண்டு வருவோம். அதே மாதிரி கொள் நெல் கொள்முதல் கிடங்கு இந்த பகுதியில கிடையவே கிடையாது. அது நிச்சயமா நாங்க வந்து நின்று நிச்சயமாக தாமரைக்கு வாக்களிப்பார்கள். அதெல்லாம் கொண்டு வர மனசுல இருக்கு. இதே பாராளுமன்றத்துல என்னுடைய குரல் ஒலிக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், ஒரே ஒரு கேள்வி வேணாம். திமுக தேர்தல் அறிக்கையில தொடர்ந்து இப்போ பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், நீட் தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. இது வந்து தொடர்ந்து கடந்த சட்டசபை தேர்தல் வாக்குறுதியும் வாக்குறுதி கொடுத்தாங்க. மூன்றாண்டு இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களால என்ன செய்யல, திரும்பவும் அந்த வாக்குறுதி கொடுத்தாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
திமுகவுக்கு பொய் சொல்வதே நோக்கம். அரசு ஊழியருக்கு என்னெல்லாமோ செய்வோன்னு சொன்னாங்க, ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இன்றைக்கு அவர்கள் பொய் சொல்லி பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி பழைக்கின்ற கூட்டம் தான் திமுக. அந்த திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன். ஏன்னா அங்க பிரதமர் வேட்பாளரே இல்லையே. திமுக பிரதமர் வேட்பாளர் யாரு சொல்ல சொல்லுங்க? அதிமுக பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்ல சொல்லுங்க. பிரதமரே வேட்பாளர் இல்லாம அவங்க வந்து ஓட்டு கேட்டாங்கன்னா எப்படி அவங்க வந்து யாருக்கு போய் ஓட்டு போட்டு பிரதமர்? இது பிரதமருக்கான தேர்தல், இது மாநில தேர்தல் இல்ல, இது டெல்லி தேர்தல், பிரதமருக்கான தேர்தல். அவங்ககிட்ட யாருமே இல்லை. ஐஎன்டிஏல யார் பிரதமர்னு சொல்லி அவங்களாலே சொல்ல முடியல. அப்போ அப்படி இருக்கும்போது யாருக்கு ஓட்டு போடுவாங்க அவங்க? பிரதமர் வேட்பாளருக்கு தானே தேர்தல். அப்ப பிரதமர் வேட்பாளர் யாரு? மோடிஜி தான். அப்ப அவருக்கு தான் ஓட்டு போட முடியும். அதனால மக்கள் முடிவெடுத்து விட்டால் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் அனைத்து மக்களும் ஒட்டுமொத்தமாக ஜாதி மத பேதமின்றி ஒருமித்த கருத்தோடு இம்முறை பாராளுமன்றத்தில் என்னை வெற்றி பெற வைக்க வேண்டும், அதே சமயம் தாமரை மலர வேண்டும், மோடிஜி உதிர்க்க வேண்டும், நானூறுக்கு நானூறு வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்தாங்க. நிச்சயமாக வெற்றி பெறும். நன்றி.